Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த டிஷ் சாப்பிட்றதுக்கு நம்ம ஹோட்டல் தான் போகணுங்கிற அவசியம் இல்லை, வீட்லேயே சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிக்கன் மட்டும் இருந்தால் போதும், சூப்பராக ரெடி பண்ணிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதையே சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தண்ணி ஊற்றுறதுக்கு முதல்ல இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த அளவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக பிசையாதீங்க, சும்மா நார்மலாகவே பிசையணும். ஸ்டார்டிங்லேயே ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டோன்னா நமக்கு தேய்க்க வராது, அதனால் லூஸாக விட்டு தான் பிசையணும். பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சிருங்க. இப்போ இது ஒரு கால் மணி நேரம் இப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கோங்க. கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. ஜாஸ்தி வேண்டாம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போதும். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகட்டும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது பவுடர் ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசால் பவுடர் சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். அதுக்கப்புறம் ஒரு கால் கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லைனா பிரெஸ்ட் பீஸை அப்படியே வாங்கிட்டு வந்து நீங்கள் பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ அதையும் இதில் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம சிக்கன் பொடியாக கட் பண்ணி இருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க, இதுலேயே தண்ணி வரும். அதனால தண்ணி எதுவுமே சேர்த்தக்கூடாது. காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு டைட்டான மூடி வச்சு மூடிடுங்க. இது வெந்துட்டுருக்கட்டும். சிக்கன் இதுலேயே வெந்துடும். இப்போது கால் மணி நேரம் ஆச்சு. மாவு பார்க்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. கொஞ்ச நேரம் அழுத்தம் கொடுத்து பிசைங்க, அப்போ நமக்கு சாஃப்டாக கிடைக்கும்.
இதை ஈக்குவல் பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். ரெண்டு கப் மாவில் ஏழு பீசஸ் கிடச்சிச்சு. இதை இப்படியே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம சிக்கன் பார்த்துட்டு வந்துடலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிடலாம். அப்புறம் ஒரு ஹாஃப் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கடைசியாக ஒரு புளிப்பு சுவை இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா ஆற விட்டுறணும். பாருங்கள், இந்த அளவு நல்லா ஆறிடணும். சூடாக இருக்கக்கூடாது, நல்லா ஆறி இருக்கணும். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம முட்டை உடச்சி ஊற்ற போகிறோம். அதனால தான் சூடாக இருக்கக்கூடாதுன்னு. சூடாக இருந்துச்சுன்னா முட்டை வேக ஆரம்பிச்சிரும், அப்படி இருக்கக்கூடாது. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துனதுக்கப்புறம் ரெண்டு முட்டை இதில் உடச்சி ஊற்றிக்கோங்க. ரெண்டு தான் ஊற்றணும்னு இல்லை, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ முட்டை ஊற்றிக்கலாம். இந்த சிக்கன் பேட்டருக்கு ரெண்டு முட்டை போதும். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். இது ஒரு பைண்டிங்காக தான், இது தனியாக இருக்கட்டும். இப்போ மாவு தேய்ச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கணும். உங்களால் எவ்வளோ மெல்லிசாக முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மெல்லிசாக தேய்ச்சிட்டு நம்ம தவாவில் இது சேர்த்திடணும். தவா ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. சூடாக இருந்துச்சுன்னா மாவு டக்குன்னு வெந்துடும். அதனால சூடாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. உடனே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த பேட்டரை இதில் சேர்த்திடலாம். ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு வீடியோவில் காட்டின மாதிரியே ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணிக்கணும். அவ்வளோதான். இதை நம்ம தனியாக வச்சு நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வைக்கும்போது பிஞ்சு வந்துடும். அதனால் நம்ம இந்த மாதிரி தவாலேயே போட்டு செய்யணும். ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ கொஞ்சமாக ஆயில் ஊற்றி ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நம்ம மாவில் ஆயில் கொஞ்சம் போட்டு பிசைஞ்சிருக்கோம், அதனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரப்பர் மாதிரி இருக்காது. மைதாவில் செய்கிறோன்னே தெரியாது, அந்த மாதிரி சாஃப்டாக வந்துடும். அதனால தான் ஃபஸ்ட்டு ஆயில் போட்டு கொஞ்சம் பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பிசையணும். இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்றும் காட்டுறேன்.
செகண்ட் லாபா ரெடி பண்ணும்போது நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா அடுப்பு சூடாக இருக்கும்ல. மசாலா வச்சுட்டு ஃபோல்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம்.
இதை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து ரெண்டு பக்கம் சுட்டு எடுக்கும்போது நல்லா உள்ள முட் உள்ள முட்டையும் வெந்து நல்லா ஒரு பைண்டிங் கிடைக்கும். இந்த மாதிரி ரெண்டு சைடும் நம்ம சுட்டு எடுக்கணும்.
சப்பாத்தி தனியாக, சிக்கன் கிரேவி தனியாக நம்ம செய்கிறதுக்கு ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். சூப்பரான சிக்கன் லாபா ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு நம்ம ஹோட்டலுக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை, வீட்லேயே சூப்பராக ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.